Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சூப்பரான உருளைக்கிழங்கு வச்சு மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நம்ம சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிட்லாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு பிளேட்டில் இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக வந்து இஞ்சி, ஒரு மூணு மீடியம் சைஸில் வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பிளேட்டில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், சோம்பு, மிளகு, கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு துண்டு கிராம்பு, மூணு ஏலக்காய், கொஞ்சமாக முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பவுலில் வந்து ஒரு அரைமுடி தேங்காயை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம வறுக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடானது அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம பிளேட்டில் வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்த எல்லா பொருட்களையும் அதை சேர்த்து நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சு செவக்க வறுத்துக்கலாம். இந்த ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா அது கரிஞ்சிரும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா செவக்க வறுத்து எடுத்த பிறகு அது கூடயே நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த அந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன வெங்காயத்தையும் அது கூடயே வந்து பூண்டையும் சேர்த்து நல்லா என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி ஓரளவுக்கு லைட்டாக செவக்க என்ன செஞ்சுக்கலாம் வறுத்துக்கலாம். அது நல்லா செவந்து வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காயும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் எண்ணெயிலேயும் நல்லா மிக்ஸ் பண்ணி இது நல்லா உங்களுக்கு கோல்டன் கலரில் என்ன செய்யணும் அப்படின்னா ஃப்ரை ஆகி வரணும். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகும். இந்த அளவுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு கோல்டன் கலரில் வந்திருக்கும். அப்போ தான் அந்த குழம்பு உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா எடுத்து வச்சுருந்த த கட் பண்ணி வச்சுருந்த அந்த தக்காளியை என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி உங்களுக்கு நல்லா வந்து மசிஞ்சு வெந்து வரணும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மசிச்சு விட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி எல்லாமே நமக்கு நல்லா என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மெள மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதுலேயே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அதனோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் தேவைப்படாது. ஒரு த்ரீ மினிட்ஸ் மட்டும் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணாலே போதுமானது. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம போட்டு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா வந்து வழுவழுன்னு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து தாளிக்கிறதுக்காக ஒரு பிளேட்டில் வந்து நான் கொஞ்சமாக ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் ஒரு பெரிய சைஸில் உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதிலே கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடான பிறகு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் சூடான பிறகு அதில் சோம்பு சேர்த்து பொரிய விட்டுட்டு அதிலே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அதில் கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த எண்ணெயிலே உங்களுக்கு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதே இது கூட என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் லைட்டாக நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா அந்த எண்ணெயில் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி நல்லா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா வேக விட்டு எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயிலே உங்களுக்கு அது என்ன செஞ்சிடும் அப்படின்னா ஓரளவுக்கு வெந்து வந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா வேக வச்சிடலாம். இப்போ இது ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிட்ட குக் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா வறுத்து ஆற வச்சு அதை எல்லாத்தையுமே இது கூட என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னா சேர்த்துட்டு எல்லாத்தையுமே அந்த எண்ணெயிலே நம்ம அரைச்ச எல்லா மசாலாவையும் சேர்த்து அந்த மசாலாவும் எல்லாம் இந்த உருளைக்கிழங்கு இந்த வெங்காயத்தில் எல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். நல்லா நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி எண்ணெயிலே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ் வந்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு விட்டோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரை நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணி சேர்க்குற அளவு தேவையான அளவு தண்ணி என்ன செஞ்சுக்கலாம் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ மட்டன் எடுத்து ஏழு எட்டு விசில் விட்டு இந்த மாதிரி எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், குழம்பு கொதிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம அது கூட என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்பு நல்லா நமக்கு கொதிச்சு வரணும். கொதிச்சு ஒரு இது கொதிக்கிறதுக்கு நம்ம எல்லாமே வதக்கி அரைச்சிருக்கனால ரொம்ப நேரம் தேவைப்படாது. ஸோ உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து குறைவாக ஒரு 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 செவன் மினிட்ஸ் கிட்ட மட்டும் நம்ம குக் பண்ணாலே போதுமானது. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வர்ற மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா வந்து அதை வந்து குக் பண்ணிக்கலாம். இப்போ அதில் தேவையான அளவு மல்லித்தழை தூவி நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா இறக்கிடலாம். நம்மளுடைய மட்டன் உருளைக்கிழங்கு வச்சு சேர்த்த அந்த மட்டன் குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.